Your dream vacation to Thailand starts from 19,999 only with GT Holidays.
ராத்திரியெல்லாம் காவல் காத்த கொம்பன், திசை தெரியாமல் பேத்தியுடன் திணறிய பாட்டி, எல்லை சாமியாக மாறிய காட்டு யானைகள், நெகிழ வைக்கும் கேரள உண்மை சம்பவம்.
അപ്പം ഞാൻ പറഞ്ഞ്, ഞങ്ങൾ വലിയ ദുരിതത്തിൽ നിന്നാണ് രക്ഷപ്പെട്ട് വരുന്നത്, നിനക്ക് നല്ല മനസ്സുണ്ടെങ്കിൽ ആരെങ്കിലും വന്ന് ഞങ്ങളെ രക്ഷിക്കട്ടെ, എന്നെ ഒന്നും ചെയ്യരുത്, എന്നെ എൻ്റെ കുട്ടിനെയും പറഞ്ഞിട്ട് ആനിങ്ങനെ നോക്കി രണ്ട് കണ്ണു കൂടി ഇങ്ങനെ വെള്ളം വരിക എൻ്റെ.
கேரள மாநிலம் வயநாடு மாவட்டத்தில் கடந்த 29ஆம் தேதி இரவு கடும் மழை பெய்த நிலையில் 30ஆம் தேதி நள்ளிரவு 2 மணியளவில் முண்டகை என்ற மலை கிராமத்தில் திடீரென நிலச்சரிவும் ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து சூரல்மலை, மேப்பாடி ஆகிய கிராமங்களில் அடுத்தடுத்து நிலச்சரிவு ஏற்பட்டது. அத்துடன் காற்றாற்று வெள்ளமும் கரைபுரண்டு ஓடியதால் 3 கிராமத்தில் வசித்த மக்கள், வீடுகள், வாகனங்கள் என அனைத்தும் அடித்து செல்லப்பட்டது. மக்கள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டும் மண்ணுக்குள் புதைந்தும் 300க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்தனர். பலரின் நிலை என்ன ஆனது என்றே தெரியவில்லை. பேரிடர் மீட்புக் குழு, காவல்துறை, இந்திய இராணுவம் என அனைத்து துறைகளும் ஒன்றாக சேர்ந்து மீட்பு பணியை தீவிரப்படுத்தியுள்ளன. நிமிடத்திற்கு நிமிடம் உடல்கள் மீட்கப்பட்டு வருவதால் உயிரிழப்பு தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. பெற்றோர்களை இழந்த பிள்ளைகள், பிள்ளைகளை இழந்த பெற்றோர்கள், குடும்ப உறுப்பினர்களை பிரிந்து தவிக்கும் உறவுகள் என கேரள மாநிலம் எங்கும் மரண ஓலம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. மீட்பு பணிகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும் நிலையில் உயிர் பிழைத்தவர்கள் பலரும் தாங்கள் மரணத்தின் பிடியில் இருந்து மீண்டு வந்த அதிர்ச்சியூட்டும் தகவல்களையும் பகிர்ந்து வருகின்றனர். அந்த வகையில் நிலச்சரிவில் இருந்து உயிர் பிழைத்த பாட்டி சுஜாதா கூறிய சம்பவம் பலரது மனதையும் உருக வைத்துள்ளது. அவர் கூறியது பின்வருமாறு: ஜூலை 30ஆம் தேதி இரவு சூரல் மாலாவில் உள்ள வீட்டில் நாங்கள் தூங்கிக் கொண்டிருந்த போது விசித்திரமான சத்தம் கேட்டு எழுந்தேன். தரையில் விரிசல் விழுவதை கண்டேன். விரைவில் கூரை இடிந்து இடிபாடுகளுக்கு அடியில் புதைந்தது. நான் எழுந்திருக்க சிரமப்பட்ட போது எனது பேத்தி மிருதுலா உதவிக்காக அழுவது கேட்டது. பிறகு பேத்தியை காப்பாற்றி தூக்கி கொண்டு அருகே உள்ள தேயிலை தோட்டத்திற்கு ஓடினேன். ஆனால் அங்கு அதிர்ச்சியளிக்கும் வகையில் 3 காட்டு யானைகள் நின்றன. நான் அவைகளை பார்த்து, நாங்கள் சாவில் இருந்து மீண்டு வந்துள்ளோம், எங்களை விட்டுவிடு, ஒன்றும் செய்து விடாதே என்று கெஞ்சினேன். அப்போது முன்னால் இருந்த யானை கண்கலங்கியதை நான் பார்த்தேன். பிறகு நானும் என் பேத்தியும் அந்த யானையின் காலடியில் அமர்ந்து விட்டோம். இரவு முழுவதும் அங்கேயே இருந்தோம். மறுநாள் காலையில் மீட்பு படையினர் வரும் வரை 3 யானைகளும் எங்களை பாதுகாத்தன. எந்த கடவுள் எங்களை காப்பாற்றியதோ தெரியவில்லை என கண்ணீர் மல்க உருக்கமாக தெரிவித்தார்.
ആകെ ഇരുടായിരുന്നു, വെളിച്ചവും വെട്ടയൊന്നുമില്ല, ഇരുട്, ഒരു മൂകന്ത, കറണ്ട് വെളിച്ചങ്ങളൊന്നുമില്ല. ആന മൂന്നെണ്ണം ഉണ്ട്. അതിലൊരു കവുങ്ങിൻ്റെ മരം ഉണ്ടായി. ആ മരത്തിനെ കെട്ടിപ്പിടിച്ചിട്ട് ഞാൻ ഈ ആനൻ്റെ മുഖത്ത് നോക്കിയിട്ട് പറഞ്ഞു, ഒരു കൊമ്പനാണ്. അപ്പം ഞാൻ പറഞ്ഞ്, ഞങ്ങൾ വലിയ ദുരിതത്തിൽ നിന്നാണ് രക്ഷപ്പെട്ട് വരുന്നത്, നിനക്ക് നല്ല മനസ്സുണ്ടെങ്കിൽ ആരെങ്കിലും വന്ന് ഞങ്ങളെ രക്ഷിക്കട്ടെ, എന്നെ ഒന്നും ചെയ്യരുത്, എന്നെ എൻ്റെ കുട്ടിനെയും പറഞ്ഞിട്ട് ആനിങ്ങനെ നോക്കി രണ്ട് കണ്ണു കൂടി ഇങ്ങനെ വെള്ളം വരിക എൻ്റെ. ആ മരത്തിൻ്റെ താഴെ തന്നെ ഞാനും എൻ്റെ കുട്ടിയും കിടന്നു. മഴ, പെരും മഴ, ഒരു ശല്യം ചെയ്തിട്ടില്ല, ഒന്നും അത് തിന്നിട്ടില്ല. അത് പേടിച്ച് വിറച്ച് ഇങ്ങനെ കണ്ണീര് വിട്ടിട്ട് ഞങ്ങളടുത്ത് തന്നെ നിന്നു.
முண்டக்காய் பகுதியில் உள்ள ஹாரிசன்ஸ் மலையாள டீ எஸ்டேட்டில் 18 ஆண்டுகளாக டீ பறிக்கும் தொழிலாளியாக பணியாற்றி வரும் சுஜாதா அருகில் உள்ள வீட்டில் மகன், மருமகள், பேரன் ஆகியோருடன் வசித்து வந்துள்ளார். இப்போது மேப்பாடியில் உள்ள நிவாரண முகாமில் சுஜாதா தனது பேத்தி மிருதுளாவுடன் தங்கியுள்ளார். அவரது குடும்பத்தினர் பல்வேறு காயங்களுடன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். தற்போது இந்த சம்பவம் சமூக ஊடகங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருகிறது. உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் VC Guganathan எழுதி வரும் சினிமா கொட்டகை. பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.